லோக்சபா தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அணி போட்டியிடவில்லை என்று தகவல்கள் வந்துட்டு இருக்கு. பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிக்க முடிவு செய்யப்பட்டிருக்கான். சென்னையில இன்று நடக்க இருக்கிற ஆதரவாளர்கள் கூட்டத்துல முடிவு எட்டப்பட்டு அறிவிக்கப்பட இருக்கு. ஆனா தற்போது எம்பியா இருக்கக்கூடிய ஓ பி ரவீந்திரநாத் போட்டியிடுவாரா, போட்டியிட்டா எந்த சின்னத்துல களமிறங்குவார் அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. இரட்டை இலை சின்னத்துல தேர்தலை சந்திப்போம்னு ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்து கூறி வந்தாரு. அந்த சின்னத்துல போட்டியிடுவோம் அப்படின்னு உறுதியாக பேசிட்டு இருந்தாரு. ஆனா தொடர்ந்து அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் கூட சின்னம் கிடைக்காத ஒரு நிலை இருக்கிறதுனால தாமரை சின்னத்துல போட்டியிடலாம் அப்படின்னுட்டு பாஜக வலியுறுத்தியதா கூறப்படுது. ஆனா தாமரை சின்னத்துல போட்டியிட்டா ஓ பன்னீர்செல்வம் பாஜக பக்கம் சென்று விட்டதாகவே மாறிடும். அதிமுகவிற்கு உரிமை கோருவதில் அர்த்தமே இல்லாம போகும். இதனால லோக்சபா தேர்தல்ல ஓ பன்னீர்செல்வம் அணி போட்டியிடவில்லை என்று தகவல்கள் வருது. பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு அளிக்க முடிவு செய்திருக்கிறதாகவும் கூறப்படுது. பாஜக கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு தொகுதிகளும் OPS அணிக்கு நான்கு தொகுதிகளையும் ஒதுக்க பாஜக முடிவு பண்ணிருக்காங்களாம். சென்னை கிண்டியில் இருக்கிற நட்சத்திர ஹோட்டல்ல பாஜக நிர்வாகிகளோடு OPS மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தையில இதற்கான முடிவு எட்டப்பட்டு உள்ளதா சொல்லப்படுது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு நான்கு இடங்களை கொடுக்க பாஜக ஒப்புக்கொண்டிருக்காங்களாம். இன்னொரு பக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பாஜக இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகிடுச்சு. இதுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு இடங்கள் கொடுப்பது தொடர்பா ஆலோசனைகள் நடந்ததா கூறப்படுது. அதன்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு நான்கு தொகுதிகளும் OPS அணிக்கு நான்கு தொகுதிகளையும் ஒதுக்க பாஜக சார்பாக இன்று கையெழுத்து போடப்படும்னு தகவல் வெளியாகியுள்ளது. ஆறு இடங்களை அவர் கேட்ட நிலையில நான்கு இடங்களை கொடுக்க பாஜக ஒப்புக்கொண்டதா சொல்றாங்க. பாஜக கூட்டணிக்கு வர எடப்பாடி பழனிசாமி இறங்கி வராத காரணத்தினால தற்போது ஓ பன்னீர்செல்வம் பக்கம் பாஜக திரும்ப தொடங்கியிருக்காங்க. எடப்பாடி இறங்கி வராததுனால ஓ பன்னீர்செல்வத்தை வைத்து அதிமுகவிற்கு பிரஷர் கொடுக்கறதுக்கு டெல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் சின்னம் பிரச்சனை காரணமா லோக்சபா தேர்தலில் ஓ பன்னீர்செல்வம் அணி போட்டியிடவில்லைன்னு தகவல்கள் சொல்லுது. பாஜகவுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு கொடுக்க முடிவு பண்ணியிருக்காங்க. விரைவிலேயே மோடி OPS மீட்டிங் நடக்கும்னு சொல்றாங்க பாஜகவினர். சோ இது தொடர்பான அறிவிப்புகளும் வெளியாகலாம்னு எதிர்பார்க்கப்படுது.